ப. ரஞ்சித் இயக்கத்துல கடந்த 2 வருடங்களாக செதுக்கப்பட்ட thangalaan திரைப்படம் சுதந்திர தினமான இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துல விக்ரம், பார்வதி, மாளவிகா மேனன், பசுபதி என பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப், அதாவது கோலார் தங்க சுரங்கத்தை மையமா வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தையும் உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் ஆரம்பத்தில் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் கலவையான விமர்சனமும் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையாரோட கீழே தான் அந்த சமுதாயமே ஒரு அடிமை மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேஜிஎஃப்ல தாங்க இருக்காங்க. அந்த இடத்துக்கு வர்ற ஒரு வெள்ளைக்காரன், அதாவது பிரிட்டிஷ்காரர் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற அந்த அடிமையான வாழ்க்கையை வாழும் மக்கள்கிட்ட நீங்க எங்க கூட வாங்க, உங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையும் நான் தரேன் அப்படின்னு ஆசை வார்த்தை கூப்பிட்டு ஆசை வார்த்தை காமிச்சு அந்த விக்ரமோட அந்த ஆட்களை எல்லாத்தையும் அந்த கேஜிஎஃப், அதாவது தங்க சுரங்கம் எடுக்கிற அந்த தங்கம் எடுக்கிற அந்த சுரங்கத்துக்கு அழைச்சிக்கிட்டு போறாப்புல. ஸோ ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம் அந்த சுரங்கத்துல தங்கம் நோன்றப்ப என்னென்ன இடைஞ்சல்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ரொம்பவுமே பிரம்மாண்டமாக தான் படம் எடுத்திருக்காங்க. இருந்தாலும் அவ்வப்போது வந்து பார்த்தீங்கன்னா கதை ஒவ்வொரு இடத்துல புரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் வந்து மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரமோட நடிப்பு பயங்கரமாக மிரட்ட விட்டுருக்கிறாரு. அதே மாதிரி மியூசிக்கும் கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஏற்கனவே இந்த படத்தில் வந்த பாட்டு எல்லாமே ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ பேக்ரவுண்ட் மியூசிக்கும் பயங்கர அட்டகாசமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் அந்த இடைவேளையில அந்த இன்டர்வல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஜிஎம் போடுவாங்க இல்லையா, அதுவும் மிரட்ட விட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ முதல் நாள் தான் ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பாக ரசிகர்கள் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னும் 2 அல்லது 3 தினங்களுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான நிலவரம் தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.